வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் செகண்டரி நியூட்ரியன்ட்டில் கலந்து வரக்கூடிய Calcium அப்படின்ற சத்தை பற்றி பார்ப்போம். இந்த Calcium சத்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து, இயற்கையாகவே மண்ணில் இருக்கக்கூடிய சத்து தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்கள் வந்து ஒரு காலத்தில் காட்டில் பெருக்கி தான் வீட்டுக்கு வெள்ளையடிச்சிட்டு இருந்தான். இப்போ கெமிக்கல் வந்துருச்சு அதுலேயும். இப்போ சுண்ணாம்பு கற்கள் வந்து இயற்கை காடுகளே இருக்கும். அதே மாதிரி எல்லா வகையான மண்ணிலையும் எல்லா வகையான சத்துக்களும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சில காட்டில் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்கும், ஒரு சில காட்டில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும், ஒரு சில காட்டில் பார்த்தீங்கன்னா பொட்டாசு சத்து அதிகமாக இருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து உங்கள் சாயலை வந்து டெஸ்ட் பண்ணணும். உங்கள் சாயலை டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் காட்டில் என்ன சத்து குறைபாடாக இருக்கோ அதை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா ஒரு சிறப்பாக ஒரு வெள்ளாமை வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில காட்டில் ஒரு சில வெள்ளாமை வரவே வராது. குறிப்பிட்ட ஏரியாவில் வெங்காயம் போட்டுட்ருக்காங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விவசாய காட்டில் மட்டும் அந்த வெங்காயம் வரவே வராது. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் காட்டில் ஏதாவது ஒரு சத்து குறைபாடு இருக்கும், அதனால் ஒரு காட்டில் வந்து வெங்காயம் விளையாது. இதே வந்து எக்ஸாம்பிள் தாங்க. பொதுவாக எல்லா ஏரியாக்களையும் இந்த மாதிரி ஒரு சில காட்டுக்கெல்லாம் அந்த வெள்ளாமை வரவே வராது. அந்த ஏரியாக்கள் எல்லா காட்டிலையும் சிறப்பாக வரும். ஒரு குறிப்பிட்ட விவசாய காட்டில் மட்டும் அந்த வெள்ளாமை வராது. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் காட்டில் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் சாயிலை டெஸ்ட் பண்ணணும். இப்போ கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாகவே டெஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சாயில் டெஸ்ட் பண்ணி என்ன சத்து குறைபாடாக இருக்குன்னு பார்த்து அந்த சத்தை வந்து சரி விதத்தில் கொடுத்தீங்கன்னா உங்கள் மண்ணிலையும் வந்து ஒரு சிறப்பான வெள்ளாமை எடுக்கலாம். இந்த Calcium சத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக திருப்பூர் மாவட்ட காடுகளில் அதிகமாக இருக்குது, வயல் அடிக்கக்கூடிய காடுகள்லையும் அதிகமாக இருக்குங்க. பொதுவாகவே இருக்கும் எல்லா மண்ணிலையும். இப்போ அந்த Calcium சத்து குறைபாடு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அது எந்தெந்த பயிருக்கு யூஸ் பண்ணலாம், அந்த பயிர் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும்னு இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம். இந்த Calcium பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பல வடிவங்களில் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியமும் நைட்ரஜனும் கலந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் மெக்னீசியம் கலந்தது. இது வந்து Calcium மட்டும்தான் 11%. இந்த Calcium பார்த்தீங்கன்னா செகண்டரி நியூட்ரியன்ட் சொல்லக்கூடிய சிஎம்எஸ்ல இதில் கலந்தே வந்துருங்க. ஒரு சில பயிருக்கு வந்து எக்ஸ்ட்ரா Calcium சத்து தேவைப்படும். நீங்கள் செகண்டரி நியூட்ரியன் கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா தேவைப்படக்கூடிய பயிருக்கு வந்து நீங்கள் தனியாக வாங்கி எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். இது வந்து பல வடிவங்கள் நமக்கு கிடைக்குது. இப்போ நான் காமிச்சது ஒரு கான்செப்ட்டுங்க. சிலிண்டர் வடிவிலும் இருக்குதுங்க. Calcium சல்பரும் கலந்து வருது, Calcium boron கலந்து வருது. இந்த மாதிரி பல வடிவங்கள் நமக்கு Calcium சத்து கிடைக்குது. இப்போ நமக்கு Calcium மட்டும் தான் தேவை, நைட்ரஜன் தேவையில்லைன்னு தனி Calcium தான் அடிக்கலாம். நீங்கள் அப்போ அந்த டயத்தில் நைட்ரஜன் தேவையில்லாத ஒரு பயிருக்கு வந்து Calcium நைட்ரேட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த நைட்ரஜன் சேர்த்து போய் மறுபடியும் வளர வைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு பயிருக்கு என்ன Calcium மட்டும் தான் தேவைன்னா Calcium மட்டும் தான் விடலாங்க. இல்லை Calcium சல்பர் தேவைன்னா Calcium சல்பர் கொடுத்துக்கலாம். இல்லை Calcium போரான் தேவைன்னா Calcium போரான் கொடுத்துக்கலாம். இப்போ போரான் ஒரு கான்செப்ட், சல்பர் ஒரு கான்செப்ட், மெக்னீசியம் ஒரு கான்செப்ட். இப்போ கம்பெனிக்கார வந்து கால்சியத்தை வந்து 2-3 இதில் கலந்து கொடுக்குறாங்க. Calcium மெக்னீசியம் கலந்து வருது, Calcium போரான் கலந்து வருது, Calcium நைட்ரஜன் கலந்து வருது, Calcium சல்பர் கலந்து வருது.
நமக்கு என்ன தேவை அதை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த Calcium பார்த்தீங்கன்னா முக்கியமாக தக்காளி கொடுக்கணும். தக்காளியில் பார்த்தீங்கன்னா காய்க்கு அடியில் வெந்த மாதிரி இருக்கும். தக்காளியோட வெடிப்பு பார்த்தீங்கன்னா பழத்துக்கு அப்புறம் தான் வெடிக்க ஆரம்பிக்கும். அது வந்து போரான் பற்றாக்குறை. இந்த Calcium பற்றாக்குறை பார்த்தீங்கன்னா பிஞ்சிலே வந்துடும். அடியில் வந்து வெந்திருக்கும். பிஞ்சிலே பார்த்தீங்கன்னா அடிப்பாகத்தில் வெந்து போயிருக்கும். அந்த மாதிரி பிஞ்சிலே அடிப்பாகத்தில் வெந்திருந்ததுன்னா அது வந்து Calcium டெஃபிஷியன்சி தான். நீங்கள் தக்காளி வந்து நடவு நட்டு ஒரு மாதத்துலேருந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். 20 நாளைக்கு ஒருக்க ஏக்கருக்கு 5 கிலோ வீதம். ஸ்டார்டிங்கில் ஆரம்ப நிலையில் வந்து 5 கிலோ கொடுங்க. காய்க்கு வந்ததுக்கப்புறம் ஏக்கருக்கு 10 கிலோ வீதம் நீங்கள் 20 நாளைக்கு ஒரு முறை கொடுத்துட்டே தான் இருக்கணும் தக்காளியை பொறுத்த வரைக்கும். இது கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா தாங்க அந்த Calcium டெஃபிஷியன்சியால் வரக்கூடிய அந்த கொண்டக்கருகள் வராது. தக்காளியில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து இலையெல்லாம் புள்ளி புள்ளியாக விழுந்து கருகி போயிடும். அது வந்து Calcium டெஃபிஷியன்சி தாங்க. நம்ம வந்து கருகள் நினச்சி போய் மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் கருகளுக்கு மருந்து அடித்தாலும் இந்த செல்டட் வடிவில் வரக்கூடிய தனி கால்சியத்தை வாங்கி ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் தனியாக Calcium வரக்கூடிய திரவ வடிவ உரத்தையும் நீங்கள் வாங்கி ஸ்ப்ரேயிங் கொடுங்க. இல்லை Calcium நைட்ரேட் கூட கொடுங்க, தப்பு இல்லை. மழை காலங்களில் வந்து Calcium நைட்ரேட்டை தவிர்த்துக்கிட்டு தனி கால்சியத்தை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் தக்காளிக்கு வந்து 20 நாளைக்கு ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வரணும். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தக்காளியில் வரக்கூடிய அந்த அடியில் வேகக்கூடிய Calcium டெஃபிஷியன்சி பிரச்சனை வராது, கொண்டக்கருளும் வராதுங்க. இந்த கொண்டக்கருள் வர்றது காரணமும் தக்காளி அடியில் வேகிறது காரணம் அந்த Calcium டெஃபிஷியன்சி தான். தக்காளி மேலே வெடிக்குது அப்படின்னா போரான் டெஃபிஷியன்சி. அந்த போரான் பற்றி ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த Calcium வந்து காலிஃப்ளவருக்கு முக்கியமாக தேவைங்க. காலிஃப்ளவர் இலை பார்த்தீங்கன்னா சைடில் கருகுன மாதிரி வரும், அது Calcium டெஃபிஷியன்சி தான். நீங்கள் பூ வெட்டக்கூடிய தருணங்களில் வந்து சிஎன் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா இந்த சிஎன் கொடுத்தீங்கன்னா தாங்க அந்த பூவோட விரிசல் இருக்காது, அடர்த்தியாக வரும், பூ வந்து நல்லா வெள்ளையாக வரும். நீங்கள் பாருங்கள், வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரோட பூ வந்து மஞ்சளாக இருக்கும். அது போரான் டெஃபிஷியன்சி ஒரு காரணங்க. போரான் கொடுத்தாலும் 50% மாறும், மறுபடியும் மஞ்சளாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது Calcium ஒரு காரணம். Calcium டெஃபிஷியன்சினாலே அந்த மஞ்சள் பூ மஞ்சள் வரும், பூ விரிசல் ஏற்படும், காலிஃப்ளவரோட இலையில ஓரத்தில் வந்து கருகிட்டு வரும். இது வந்து Calcium டெஃபிஷியன்சி. நீங்கள் காலிஃப்ளவர் காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுத்தாலும் இந்த சிஎனை வந்து நீங்கள் மொட்டு வெடிக்கிற தருணங்கள்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு 2 டைம் கொடுக்கலாம் காலிஃப்ளவரை பொறுத்த வரைக்கும். அதிகமாக கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ரெண்டு முறை கொடுத்தாலும் போதுமானது. இதை கொடுத்துட்டிங்கன்னா பூ வந்து நல்லா வெளியேறுன்னு வரும், பூவோட விரிசல் ஏற்படாது. அதே போல் நீங்கள் காலிஃப்ளவர் காடுக்கு மருந்து அடிக்கிற போதெல்லாம் ஒரு டைம் Calcium லிக்விட் அடிச்சுட்டு வாங்க, ஒரு டைம் போரான் லிக்விட் அடிச்சுட்டு வாங்க. பூ விரிசல் ஏற்படுறது 3 ரீசன் இருக்குது. Calcium டெஃபிஷியன்சினாலும் பூ விரிசல் ஏற்படும், மெக்னீசியம் டெஃபிஷியன்சினாலும் பூ விரிசல் ஏற்படும், போரான் டெஃபிஷியன்சினாலும் இந்த பூ விரிசல் ஏற்படும். 3 காரணங்கள் இருக்குது. அது இதுலேயும் இதுவும் ஒரு காரணம். இது 3 ரீசன்னாலும் பூ விரிசல் ஏற்படும். இந்த பூ மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா Calcium போரானால அது மஞ்சள் ஏற்படும்.
நீங்கள் இந்த மாதிரி சந்தேகம் பண்ணி நீங்கள் மூணுமே விட்டலாம், தப்பு இல்லை. நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுத்துருந்தாலும் போரான் கொடுத்தீங்கன்னா நல்லா விளை விளைன்னு வரும். Calcium கொடுத்தீங்கன்னா அந்த நல்ல கெட்டித்தன்மை ஏற்பட்டுரும். நீங்கள் இந்த மெக்னீசியம் கொடுத்தாலும் கெட்டிப்படுத்தும். அப்போ காலிஃப்ளவர் காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த Calcium சத்துங்கிறது ஒரு அவசியமான ஒன்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது நாற்று வெங்காயத்துக்கு Calcium வந்து சத்து அவசியம் தேவைங்க. நீங்கள் நாற்று நட்டு ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா நாற்று வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் கோணலாக இருக்கும், இப்படி இருக்கும், அது ஸ்ட்ரென்த்தே இருக்காது, வளைஞ்ச மேனிக்கே இருக்கும். இப்போ அந்த மாதிரி டயத்தில் பார்த்தா அந்த Calcium கொடுத்தீங்கன்னா தான் அந்த டெம்பரை கொடுக்கும். வெங்காயம் நாற்று பார்த்தா நேராக வளர்ந்து வரும். நீங்கள் Calcium கொடுத்தா அது நேராக, இல்லைன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் 60 நாள் ஆனாலும் இந்த வெங்காயத்தாள் பார்த்தீங்கன்னா கோணையாகவே தான் இருக்கும். பெரும்பாலான விவசாயிகளுக்கு வந்து தெரியும் இந்த Calcium விடுவாங்க. 50% விவசாயிகளுக்கு தெரியும், 50% விவசாயிகளுக்கு தெரியாது. இந்த Calcium டெஃபிஷியன்சினால தான் அந்த வெங்காயத்தாள் நாற்று வெங்காயத்தோட தாள் வந்து கோணையாக இருக்க காரணமே. நீங்கள் நாற்று வெங்காயத்தை நாற்று நட்டு 15 நாள்லேயே நீங்கள் இந்த Calcium கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அதே போல் ஒரு மாதத்துக்கு ஒருக்கு நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். இந்த Calcium வந்து விதை வெங்காயத்தை கொடுக்கக்கூடாது. கான்செப்ட் வந்து நல்லா விவசாயிகள் புரிஞ்சுக்கணும். Calcium சத்து வந்து ஒரு சூட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சத்துங்க, சுண்ணாம்பு சத்து. நாற்று வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பற்ற போட மாட்டோம். நாற்று வெங்காயத்தை அப்படி தோண்டி அப்படியே விற்றுருவோம். விதை வெங்காயத்தை வந்து நம்ம வந்து பற்ற போட்டு வைப்போம். அப்போ வந்து Calcium சத்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. சிஎன் வந்து கொடுக்கலாங்க விதை வெங்காயத்துக்கு, அளவாக கொடுத்துக்கணும். ஏக்கருக்கு 10 கிலோன்னா நீங்கள் ஏக்கருக்கு 5 கிலோ கொடுத்துக்கலாம். தேவைன்னா தாங்க கொடுக்கணும் உங்களுக்கு. நான் பற்ற போட மாட்டேன், பச்சை வெங்காயம் போட்டுருவேன் அப்படின்னா நீங்கள் விதை வெங்காயத்துக்கு சிஎன் கொடுங்க. நாற்று வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் அவசியம் கொடுக்கணும். அது கொடுத்தா தாங்க அவங்களுக்கு வந்து அந்த நம்பர் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் ஒடியுது, எந்த வித பயிர் ஒடியுது அப்படின்னா, இப்போ மிளகா செடி பார்த்தீங்கன்னா வாதோட ஒடியும். அந்த மாதிரி வாதோட ஒடியுது, கத்திரி செடி ஒடியுது அப்படின்னா Calcium டெஃபிஷியன்சி தான். எக்ஸாம்பிள் வந்து இந்த நாற்று வெங்காயம் தாங்க. நாற்று வெங்காயம் வந்து வளைஞ்ச மேனிக்கு வரும். நாற்று வெங்காயத்தோட தாள் பார்த்தீங்கன்னா ஒடிஞ்சிடும் அப்படியே. இந்த சிஎன் கொடுத்தீங்கன்னா தான் அந்த ஒடியாமல் டெம்பராக நிற்கும். சிஎன் கொடுத்தீங்கன்னா தான் அந்த வளவு இல்லாமல் நேராக வரும். ஸ்ட்ரென்த் இல்லாமல் தான் அந்த Calcium டெஃபிஷியன்சினால தான் அந்த வெங்காயத்தாள் வந்து ஒடியிற காரணமே. இதே தான் பார்த்தீங்கன்னா காய் காய்க்கூடிய செடிகள், கத்திரி செடி, மிளகா செடி, இந்த மாதிரி எந்த ஒரு பயிர் ஒடியுதோ, காயோட ஒடியுதோ அந்த ஒரு பயிருக்கு வந்து இந்த Calcium தனியாக வரக்கூடிய கால்சியத்தை கொண்டு போய் விட்டிங்கன்னா அந்த ஒடிதல் பிரச்சனை இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் செடிக்கு அவசியம் Calcium சத்து தேவைங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா காயோட பாது வந்து ஒடிஞ்சு விழுகும். இது எது பார்த்தீங்கன்னா உருண்டை மிளகாய் மேலே அந்த பிரச்சனை வரும், Calcium பிரச்சனை. அந்த மாதிரி காயோட வாது ஒடியுது அப்படின்னா Calcium டெஃபிஷியன்சி தான். மிளகா செடியை பொறுத்தவரைக்கும் நைட்ரஜன் தேவைப்படாது. அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி தனியாக வரக்கூடிய கால்சியத்தை வாங்கி ஏக்கருக்கு 1 லிட்டர் தான் கொடுத்துக்கணுங்க. இல்லைன்னா தனியாக சிலிண்டர் வர வரக்கூடிய கால்சியத்தை வாங்கி நீங்கள் ஏக்கருக்கு அரை கிலோ கீழே விட்டுக்கலாம். ஒரு காயோட வாது ஒடியுது அப்படின்னா அது Calcium டெஃபிஷியன்சி தான். இது வந்து எக்ஸாம்பிள் தான். மிளகா காட்டில் வந்து ஒடியுது, கத்திரி செடியிலையும் ஒடியுங்க. இந்த மாதிரி நம்ம நினைப்போம் காய் நிறையா பிடிச்சி ஒடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம். அது கான்செப்ட் இல்லைங்க. Calcium பற்றாக்குறைனாலேயும் அது ஒடியும். Calcium டெஃபிஷியன்சி அது ஒடியுங்க. பல்லு மருந்து பல்லு ஒடி இருக்கு என்ன காரணம் சொல்கிறேன் டாக்டர்? சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை. இப்போ கோல்கேட்டில் விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு இருக்கான்னு கேட்குறேன் பார்த்தீங்களா?
பல்லு ஒடி இருக்காருன்னா அது கால்சியம் பற்றாக்குறை தாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இதுக்கு முன்னுக்கு இருந்த ஆட்கள்லாம் பார்த்தா வெத்தலை சுண்ணாம்பு போடுவாங்க. அப்போ சுண்ணாம்பு சத்து இயற்கையாக நமக்கு கிடச்சிக்கும். இப்போ கோல்கேட் விளம்பரத்தில் அதான் பண்ணிகிட்டு இருக்கேன், சுண்ணாம்பு சத்து இருக்கான்னு கேட்குறேன். இந்த நமக்கு எப்படி சுண்ணாம்பு சத்து அவசியம் தேவையோ அதே மாதிரி ஒரு பயிருக்கு சுண்ணாம்பு சத்து அவசியம் தேவைங்க. ஒரு வாது ஒடியுது, காயோட ஒரு வாது ஒடியுது அப்படின்னா அது வந்து சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை தான். இந்த மாதிரி ஒடியுது அப்படின்னா நீங்கள் தனியாக வரக்கூடிய கால்சியத்தை மட்டும் வாங்கி விடணும். Calcium நைட்ரஜன் தேவையில்லை. கால்சியம் சல்பர் விடலாம், கால்சியம் பொட்டாஸ் விடலாம், கால்சியம் போரான் விடலாம். இது எக்ஸாம்பிள் வந்து மிளகாத எக்ஸாம்பிள். இது எல்லா வகையான பயிருக்கு ஒடியுது அப்படின்னா நீங்கள் அவங்க கால்சியம் பற்றாக்குறையாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் கால்சியம் வாங்கி விட்டுருங்க.